இழப்புகளை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீ முதல்ல போரை நிறுத்து. போரை நீ வார் கேபினெட்ல இருந்துக்கிட்டு போரை நிறுத்தாம சும்மா வந்து ஊழக்கண்ணீர் நீலிக்கண்ணீர் வடிச்சிட்டு போனீங்கன்னா அதெல்லாம் நாங்கள் நம்புவோமா என்று சொல்லி அடி வெளுத்தெடுக்கிறாங்க. ஜனாசாக்களை அனுப்பி இருக்கிறார்கள். பெட்டிகளில் என்ன இருக்குது? ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், திராட்சை பழமாக இருக்கும். கேக் இருக்குமா வெட்டி சாப்பிட்றதுக்கு? கிடையாது. பெட்டிகளில் பிணங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே உலகத்திலேயே நடக்காத ஒரு நிகழ்வு இஸ்ரேலில் நடந்து கொண்டிருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். நம்மால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு செய்வோம். அதாவது மதுரைக்கு செல்லும்போது இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது திடீரென்று விபத்து ஏற்பட்டு அவருடைய ஒரு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் செலவிற்காக கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்கிறாங்க. நம்முடைய சேனலில் இருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் இந்த உலகில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்ததை போலாவார் என்று திருமுறை குர்ஆன் சொல்வது போல, அவரை வாழ வைப்பதற்காக உங்களுடைய உங்களால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அதற்கு உண்டான அக்கௌண்ட் நம்பரை இதில் நம்ம போட்டிருக்கிறோம். அதற்கு உண்டான கூலியும் மறுமை நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆதாரபூர்வமான செய்தி தான். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள். இல்லை என்றால் அவர்களுக்காக அட்லீஸ்ட் பிரார்த்தனையாவது செய்யுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக பரிசாக அனுப்பி கொண்டிருக்கிறது ஹமாஸ் படையினர். ஹமாஸ் சுதந்திர போராளிகள் இந்த இஸ்ரேலுக்கு பரிசாக ஐம்பத்தி மூணு பெட்டிகளை அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொல்லி ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது. இல்லை இல்லை இருபத்தி நான்கு பரிசு தான் வந்திருக்குது. என்ன பரிசுன்னு நம்ம பின்னாடி சொல்கிறோம். வந்திருக்குது, நாங்கள் வந்து அதை நாங்கள் மறுக்கிறோம். பொதுவாகவே வந்து அவங்க ஏற்கவே மாட்டாங்க. ஐம்பத்தி மூணு பெட்டிகளைத்தான் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஆப்பிளையும் ஆரஞ்சுமா அனுப்புவாங்க, ஜனாசாக்களை அனுப்பியிருக்கிறார்கள். பெட்டிகளில் என்ன இருக்குது? ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், திராட்சை பழமாக இருக்கும். கேக் இருக்குமா வெட்டி சாப்பிட்றதுக்கு? கிடையாது. பெட்டிகளில் பிணங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை ஹமாஸ் செய்து கொண்டிருக்கிறது. அது அவங்களால வந்து உணவு பொய்யும் சொல்ல முடியாது, மறுக்கவும் முடியாது. சரி, பாரதியை குறைப்போம். ஏன்னா அவங்க இப்போ அவங்களுக்கு வந்து ஏன்னா இழப்புகளை வந்து அதிகமாக காட்டணும்னு சொன்னாக்க நாம் தோற்றுவிட்டோம் என்ற ஒரு செய்தி மீடியாக்களில் பதிவாகிவிடும். நம்ம கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணு ஒட்டலை, ஆ கைப்புள்ள வாங்கின கைப்புள்ளைக்கே இவ்வளவு அடினா, அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே இவ்வளவு அடினா, அடி வாங்கினவன் சும்மாவா இருப்பான் அப்படின்னு சொல்கிற மாதிரி வடிவேல் பாஷையில் சொல்கிற மாதிரி இவங்க அடி கடுமையாக வாங்கியிருப்பாங்க. நல்ல வேளை வர்ற வழியில் துண்டுகாய போட்டிருந்தாங்க அப்படின்னு வடிவேல் சொல்கிற கதையாக இவர்களுடைய பசப்பு வார்த்தைகள், மழுப்பல்கள், உருட்டல்கள் எல்லாம் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த ஐம்பத்தி மூணு பெட்டின்னு ஹமாஸ் சொல்கிறது, அதில் ஒரு விவாதம் போய் கொண்டிருக்கிறது. இவங்க இருபத்தி நாலுங்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் தெரியும் எது உண்மைன்னு. இருந்தாலும் குறைச்சி சொன்னா தானே.
இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ குறைக்க வேண்டிய இடத்துல குறைக்கணும், லொல்லு லொன்னு குலைக்க வேண்டிய இடத்துல குலைக்கணும். அப்படி குலைச்சாதான் இவர்களுக்கு குறைச்சாதான் இவர்களுக்கு வண்டி ஓடும். யாருக்கு? இந்த இஸ்ரேலுக்கு. அப்படியான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இருபத்தி நாலு பெட்டியிலையும் ஒரு பெட்டி, ஒரு பெட்டியினுடைய நம்ம ஜனாசா தொழுக வைப்போம்ல, அது மாதிரி அந்த செத்து போன அந்த அவங்க பாசையில் வீரன், குழந்தையை கொல்றவன், முதியோரை கொல்றவன், வீடுகளை அழிக்கிறவன், மருத்துவமனை அழிக்கிறவன், ஆம்புலன்ஸை முனக்கொண்டு அழிக்கிறவன்லாம் அவங்களுக்கு வீரன். அந்த வீரருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இறுதிச் சடங்கு அழிக்கிறதுக்காக போகிறாங்க. அதில் கேபினட் டீமில் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் ஒரு முக்கியமான ஒரு ஆள், வார் கேபினட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆள். அதே மாதிரி இஸ்ரேலுடைய வலதுசாரி கட்சியில் நெதன்யாவுக்கு ஈக்குவலாக ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர், மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு நபர், வார் கேபினட்லேயும் முக்கியமான ஒரு நபர். அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, சரி அனுதா போட்டு வாங்கலாம் அழுது கிழுது என்று சொல்லி என்ன செய்கிறாருன்னா அங்கே போய் இறுதிச்சடங்கு இறுதிச்சடங்குல கலந்துக்கலாம்னு போகிறாரு. போனால் அடி நொறுக்கி அழுறாங்க. போகிற நிறுத்துப்பா, நீ முதல்ல வெளியே போ, எங்கே வந்த, இங்கே குத்த வச்சு நீ அழுது ஊழக்கண்ணீர் நீரு கண்ணீர் வடித்து ஓட்டு வாங்குறதுக்காக தானே பெட்டி கட்டிட்டு வந்து பெட்டியில் இறந்து உனக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம், நீ வந்து அழுதாப்புல போன உயிர் திரும்பி வந்துருமா, வார நிறுத்து. இது போன்ற இழப்புகளை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீ முதல்ல போரை நிறுத்து. போரை நீ வார் கேபினெட்டில் இருந்துக்கிட்டு போரை நிறுத்தாமல் சும்மா வந்து ஊழக்கண்ணீர் நீலிக்கண்ணீர் வடிச்சிட்டு போனீங்கன்னா அதெல்லாம் நாங்கள் நம்புவோமா என்று சொல்லி அடி வெளுத்தெடுக்கிறாங்க. அடி அடின்னு அடித்து ஆளை வந்து நீ ஓடி போயிரு என்று சொல்லி அவருக்கு தர்மடி கொடுத்திருக்கிறார்கள் அந்த மக்கள். காரணம் போரை நிறுத்து. உலகத்திலேயே எங்கே போர் நடந்தாலும் அந்த நாட்டு மக்கள் அந்த சொந்த நாட்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழி சார்ந்தவர்களுக்கும் இனம் சார்ந்தவர்களுக்கும் தான் அவர்கள் சப்போர்ட்டாக இருப்பார்கள். ஆனால் இங்கே உலகத்திலேயே நடக்காத ஒரு நிகழ்வு இஸ்ரேலில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டினருக்கே எதிராக இருக்கிறார்கள், போராட்டத்தில் குதிக்கிறார்கள், முற்றுகை இடுகிறார்கள், டெண்டு போட்டு உட்கார்ந்து முற்றுகை. அந்த அளவுக்கு இஸ்ரேலுடைய நிலைமை இருக்கிறது. இப்படி எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. அப்போ இப்படியான ஒரு நிகழ்வுகள் தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஐம்பதுக்கு ரெண்டுங்கிற கணக்கில் கூட இஸ்ரேலை என்ன பாலஸ்தீன அந்த போராளிகளை வந்து ஹமாஸ் போராளிகளை வந்து இவர்களால் அழிக்க முடியவில்லை. ஆயுதங்கள் ரீதியாக அவர்களால் எந்த ஒன்றையும் அவர்களால் மேற்கொண்டு அதை ஹேக் பண்ணி இவங்க அனுப்புகிற ஆயுதத்தை ஹமாஸ் ஹேக் பண்ணி ரீமேக்கிங் பண்ணி அவங்க திருப்பி அடிக்கிறாங்க. தன் கையை வைத்து தன்னுடைய விரலை வைத்து அவர்களுக்கே குற்றுவது போன்று அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஹமாஸ் படையினர், ஹமாஸ் வீரர்கள், போர் வீரர்கள், சுதந்திர போராளிகள். இவர்கள் தீவிரவாதிகள், இன அழிப்பாளர்கள். அப்போ இவர்களுக்கு நோய் வருது, கிறுக்கு பிடிக்குது, மனநோய் பிடிக்குது, செத்து மிதந்துக்கிட்டே இருக்கிறாங்க, அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏ அவங்களே என்ன செய்கிறாங்க, இது வந்து ஹமாஸ் படையினர், இவர்கள் வந்து ஹூதிகள் என்று சொல்லி தாம் படை வீரர்களையே இவர்கள் வந்து ஹூதியாக இருக்கக்கூடுமோ, இவர்கள் வந்து ஹிஸ்புல்லாவாக இருக்கக்கூடுமோ என்று சொல்லி தன் படை வீரர்களையே தெரியாமல் தாக்கிடுறாங்க. அப்போ எத்தனை பேர் தன்னுடைய படையில் இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணிக்கையெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்க வந்து அது போன்று நினைத்து கொண்டு தனக்குத்தானே தாக்கி கொள்கிறார்கள். இப்படியான ஒரு சூழல் தான் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தொடர்ச்சியாக அவர்களுக்கு அழிவையும் இழிவையும் நஷ்டத்தையும் லாஸ் என்ற அளவிற்கு அவர்கள் ஆகி கொண்டிருக்கிறார்கள். அதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறான். இந்த மக்களுக்கு உண்மையிலேயே இங்கே அதிகமான இழப்புத்தான், அதில் மாற்று கருத்தில்லை. இருபத்தைந்தாயிரம் பேரை கொன்று குவித்திருக்கிறார்கள் இந்த தீவிரவாத படையினர். அப்போ பாலஸ்தீன மக்களுக்கு இழப்புத்தான். அதே சமயத்தில் இருபதனாயிரம் குழந்தைகள் பிறந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லா, அல்லாவுக்கே எல்லா புகழும். பாருங்க, ஒரு கதவை அடைச்சா அல்லாஹ் ஒரு கதவை திறப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில் குழந்தைகள் இருபதனாயிரம் குழந்தைகள் பிறந்திருக்கிறது. இருபத்தைந்தாயிரம் பேரை இவர்கள் கொன்றிருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள் என்று சந்தோஷப்படுகிறார்கள். அங்கே பிறக்குது. இதுதான் அல்லாஹ்வுடைய வேலை. நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா அல்லாஹ் இந்த மாதிரி செய்வான். ஆனால் அவர்கள் என்றாவது எங்கேயாவது ஹமாஸுக்கு எதிராக செயல்படுகிறார்களா? அந்த மக்கள் மக்கள் அதிகமாக இறந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மக்கள் ஹமாஸுக்கு ஆதரவாக, முழு ஆதரவாக அவர்கள் எந்த ஒரு போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் எதிராக பண்ணவில்லை, ஆதரவாக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அந்த பாலஸ்தீன மக்களின் நிலைமையாக இருக்கிறது. இதுதான் அடித்த அடிக்கக்கூடிய, அடி வாங்கக்கூடிய, போராட்டத்தில் இறங்கக்கூடிய அளவிற்கு அந்த மக்களுக்கு எதிராகவே, அந்த அதிபர்களுக்கு எதிராகவே சொந்த நாட்டு மக்களே இறங்கி இருக்கிறார்கள். இதுதான் இஸ்ரேலுடைய நிலைமையாக இருக்கிறது. நிலம் கிடைக்கும் வரை இந்த மக்கள் போராடி கொண்டே இருப்பார்கள். இதுதான் அல்லாஹ் செய்யக்கூடிய சூழ்ச்சி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் plus nine one seven nine zero four six zero three five two one.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.